எதுக்குல இப்படி ஒருத்த வீட்ட போன் பேசும்போது கிடந்து அலறிட்டு கிடக்கா? கொஞ்சம் மெதுவா பேச தெரியாதோ? போன் பேசி முடிச்ச பிறகு என்ன விஷயம்னாலும் சொல்லணும். எம்மா எம்மான்னு தான் கிடந்து அலறியா.
எம்மா, நம்ம பெரியம்மா தானே போன் பேசுனீங்க, அதனால தான் நான் கூப்பிட்டேன் உங்களை.
பெரியவனாலும் அவளே எப்பமா இருந்தா ஒருக்கா அடிக்கா, நாங்களே என்னைக்காவது ஒரு நாள் பேசியோம். அதையும் கெடுத்து விடுறதுக்குனே வந்துருவான்.
ஆமா, நான் கெடுக்கிறதுக்கு வாரேன். அடிக்கடி நான் பார்க்கும்போது பெரியம்மா தான் போன் பேசிட்டு இருக்கிறீங்க. எப்பமாதுல ஒருக்கா பேசுவாங்களா?
இல்ல ஒரு நாளைக்கு ஒரு கதை பேசியா?
அதே உங்களுக்கு எப்பமாதுன்னு? சரிதான். எம்மா, நான் எதுக்கு தெரியுமா வந்தேன்? என்கிட்ட நீ என்னம்மா சொன்னா?
என்னல சொன்னேன்? கிறுக்கு மாதிரி இப்படி வந்து கேட்டானா என்னத்த சொல்றதுக்கு? என்ன சொன்னே எனக்கே மறந்து போச்சு. என்ன விஷயம்னு சொல்லு.
எம்மா, வீட்டுக்கு வந்த உடனே நான் பசிக்குமே, எனக்கு சாப்பிட ஏதாவது தாங்கன்னு கேட்டேனா?
ஆமா, அதான் சுவார போட்டு எடுத்து தின்னுன்னு சொன்னோம்ல, திங்காம தான் இன்னும் சுத்திட்டு கிடக்குறியோ?
எம்மா, தின்னுன்னு சொன்னா சரிதான். இப்ப அதுக்கு தாம்மா அடுக்கலைக்கு போனேன். அங்க ஒருத்தி என்ன வேலை தெரியுமா பார்த்துட்டு இருக்கா?
ஏன்?
நூடுல்ஸ் கிண்டிட்டு இருக்காம்மா. என்ன மட்டும் நீ சோறு தின்னுன்னு சொல்லிட்டு அவளுக்கு மட்டும் மேகி பாக்கெட் எடுத்து கொடுத்திருக்கானே நீ.
ஐயோ, இந்த பிள்ளைகிட்ட எப்பவுமே கிண்டி திங்க சொன்னேன், அது இன்னுமா திங்காம இப்ப கிடந்து கிண்டிட்டு கிடக்கு. போச்சு, வெகலத்தை உண்டு பண்ணதுக்குனே செய்வாமா. வா, நூடுல்ஸ் கிண்டிட்டு கிடக்கலா வந்துகிட்டு.
வாம்மா, வந்து ரெண்டு சாத்து போடு. சோறு தானே அவளும் திங்கணும். அவ என்ன மேகி பாக்கெட் எடுத்து கிண்டிட்டு இருக்கா? ஆமா, நான் நேத்து கேட்டதுக்கு மேகி எல்லாம் வீட்ல இல்லன்னு தானே நீ சொன்ன. இப்ப மட்டும் எங்க இருந்து வந்து?
இவன் வேற பெரிய ஆளு மாதிரி அவ்வளவு கேள்வி கேட்பான். இவன் கேள்விக்கே நம்மளுக்கு பதில் சொல்லி மாளாது.
சொல்லுங்க.
இல்லையா, உனக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிட்டு இருக்கணுமா? வீட்ல இல்லன்னு தானே நினைச்சேன், எங்கேயாவது கிடந்திருக்காம எடுத்துருப்பாளாக்கும்.
சரி சரி, இனியெல்லாம் உன்கிட்ட கேட்கவே மாட்டேன். நானே எங்கேயாவது கிடந்தா பார்த்து எடுத்து கிண்டி நானே திம்பேன்.
சபினே, என் உயிரை எடுக்காத நீ.
ஏம்மா, நீ முதல்ல எந்திரிச்சு வா, அவளை என்னன்னு கேளு.
வாரேன் போ. அந்த குவாம்பிக்கு இருக்கும்ல, எப்ப என்னத்தை திங்கணும்னு ஒண்ணுன்னு அறிவு கிடையாது. நீ வரதுக்கு முன்னாடியே கிண்டி தின்னுன்னு சொன்னேன், இப்ப கிடந்து கிண்டிட்டு கிடந்திருக்கு. ஆஹா, என்ன ருசி என்ன ருசி, நான் செஞ்சதானு எனக்கே தெரியல, அவ்வளவு டேஸ்டா இருக்கே. ம், இப்படி சின்ன சின்ன புழுவா எடுத்து சாப்பிடணும். என்ன டேஸ்ட்
பாத்தியாமா அவளை ஒத்தையில வச்சு திங்கிறது பாரு. ஒரு அண்ணி வீட்ல இருக்கா, சொத்துல குடுப்போம் தெரியுமா பாரு.
இவனுக்கு இவன் கவலை. எத்தனை பாக்கெட்டை முழுசா உழுங்கினாலும் இவனுக்கு பத்தாது. ஏடி அம்மையே இப்ப கோவத்துல வந்து நிக்க. யாமா என்னடி செஞ்சிட்டு இருக்கா? நூடுல்ஸ் எடுத்து கிண்டி தின்னுட்டு இருக்கா? யார்கிட்ட கேட்டு எடுத்தா? ஐயம்மா, என்னது எம்மா நம்மன்ட்டு கிடக்கா? அந்த நூடுல்ஸ் தூக்கி எங்க மேல வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சு மூடி வை. எம்மா யாமா நீ நேரே, நான் சொல்லதுக்கு மாறி பேசி பேசக்கூடாது. அங்க மூடி வச்சுக்கிட்டு பேசாம போய் சுவாத்த எடுத்து போட்டு தின்னு. போறேன். இவன் தானே கூட்டிட்டு வந்திருப்பான்.
வா, நல்லா ஏச்சு வாங்கிய. வாங்கட்டு வாங்கட்டு.
ஏன் அவன் சொல்லலன்னா எனக்கு தெரியாதோ? நான் சொல்லதை மட்டும் செய் போ. வைக்கேன். கிறுக்கேன் எப்படி சிரிச்சிட்டு நிக்கா. இந்த அம்மா அவியத முதல்ல கிண்ட சொன்னாவ, இப்ப நம்மள மூடி வைக்க சொல்லாவ. என்னதான் நினைச்சிட்டு இருக்காவளோ தெரியலம்மா. ஒரு பிளேட் எடுத்து மூடி வைன்னு உன்கிட்ட சொன்னேன். வைக்காம எனக்கு ரெண்டு கை தான் இருக்கு, எல்லாத்தையும் ஒரே நேரம் செய்ய முடியாது. வைக்கேன்.
பாத்தியாமே உன்டி எப்படி பேசியானே?
நல்ல நம்மள ஏத்தி விடுறதுக்குனே கிட்ட வந்து நிப்பான். இல்ல பசிக்கு வேணா சோற போட்டு தின்னு, இல்லனா புக் எடுத்து போய் படிப்போம். என்ன பரீட்சைக்கு நாலஞ்சு நாள் தான் கிடக்கு.
ஆ படிக்கமா, எனக்கு இப்ப பசிக்கல இல்ல, நான் புக் எடுத்து போய் படிக்கேனே.
ஆட்ட ஆட்டி போ. இது அவ்வளவு நல்லவன் இல்லையே, படிக்க போறேன்னு போறான். எம்மா நீங்க தானே மேகி கிண்டி சாப்பிடுன்னு சொன்னீங்க, இப்போ நீங்களே இப்படி வந்து ஏசிட்டு இருக்கிறியே. ஏடி அவன் முன்னாடி வச்சுதான் ஏசனே, நீ அவன் இருக்கும் போதாட்டி கிண்டி தின்னுட்டு இருந்தா, நீ நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்தால அப்பமே கிண்டி தின்னு தொலைய வேண்டியதுதானே. தின்னு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிருக்கணும். இப்படி அவன் வந்த பிறகு கிண்டுனா அவன் தானே கேட்டு நிப்பான். ஏன்டா நீங்க எதுவும் சொல்ல இல்லலாமா? சும்மா கிண்டி தின்னுன்னு சொன்னோன்னே எனக்கு எப்ப பசிக்குவோ அப்ப திங்கலான்ட்டு நான் இப்ப கிண்டனே. ஏடி அவனுக்கு கொடுக்க கூடாதுன்னு கிடையாது, அவன் டெய்லி ஒரு பாக்கெட் போட்டு கிண்டி தின்னுட்டு இருக்கான் பாத்துக்க. உனக்கு தான் ஒண்ணுமே தரது கிடையாது. சரி பிள்ளை பாவமா ஒரு பாக்கெட் இருந்ததை ஒளிச்சு வச்சிருந்தேன், அது இன்னைக்கு வந்து தின்னுட்டு போட்டு இருந்தா வச்சிருந்தேன். இன்னைக்கு அவன் வந்து பார்த்துட்டான் கேட்கான். இனி என்ன செய்ய முடியும்? ஏம்மா நான் பல்லாரி தக்காளி எல்லாம் வெட்டி வதக்கி சூப்பரா செஞ்சிருக்கேம்மா, இதை என்ன சாப்பிட விடாம ஆக்கிருவீங்களா? அவனுக்கா கொடுக்க போறியே? அவன் போய் படிக்க போட்டு மக்களே, கதவை வெளியே போட்டு போட்டுறீங்க. மாறி நீங்க வந்து வந்து சாப்பிடு, மாதிரி கேட்டா நான் தன்னேன்னு சொல்லிக்கிட்டேனே. ஆ சரிம்மா, எங்க செல்ல அம்மா. போத போத பாசம்லாம், போய் புக் எடுத்து படி. போறேன். போயிட்டா. எப்படி செஞ்சிருக்கான்னு லேசா டேஸ்ட் பண்ணி பாப்போம். நல்லா இருக்கு பாக்கிறதுக்கே. நான் கிண்டுனா மட்டும் மஞ்சள் கலர்ல வருது, இந்த புள்ள கிண்டுனா மட்டும் அழகா இருக்கே பாக்கிறதுக்கே, கலர்ஃபுல்லா கிண்டி வச்சிருக்கா. ம் சூப்பரா இருக்க. உரப்பு ரொம்ப போடல, உரைக்கே இல்ல. மாறி எப்படி இந்த கலர் வரும்? போய் கேட்டு பாப்போம். ஃபர்ஸ்ட் எழுத வேண்டியதை எழுதி முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் படிச்சுக்கிடலாம். மக்களே ஆ என்னம்மா அவன் ரூம் கதவை சாத்திட்டீங்களா? நம்பி சாப்பிட போட்டா? சாப்பிட போ. அம்மா உன்கிட்ட நிறைய நாள் கேட்கணும்னு நினைச்சேன். நீ இந்த நூடுல்ஸ் கிண்டுனா மட்டும் ஏன் அப்படி நல்ல கலரா வருது? என்ன போடுவா? அந்த நூடுல்ஸ்குள்ள இருக்க பாக்கெட்ல இருக்க பொடி தாம்மா போடுவேன். அது இல்ல மக்கா, நல்ல கலர்ஃபுல்லா இருக்கல. அதுவா தக்காளியா அரைப்பேம்மா, அப்பனா சோப்பு கலர்ல வந்துருமா. மாறி சோத்தால அந்த காஷ்மீரி மிளகா பொடி போடுவேனா, அதுவும் நல்ல சோப்பா காணிக்கும், அதான் அப்படி இருக்கு. அப்படியா தக்காளி அரைச்சா ஊத்துவா? ஆமா, அந்த பச்சையோட போறத வணக்கிட்டோம் நீங்க நல்ல மணமா சூப்பரா இருக்கும்ல, அப்படிதான் போட்டு செய்வேன். ஆ சரி சரி, எனக்கு கூட தெரியல, இந்த வயசுலயே அழகா சமைக்கானி. எல்லாம் யூடியூப் பார்த்தா அது இதுன்னு பாக்கிறதாமா. ம் சரி சரி, நான் உள்ள போயிட்டானு பார்த்து அந்த ரூமை வெளியே லேசா பூட்டிட்டு வரேன்னு. மரணி வா ஆட்டமா போய் பூட்டுங்க, பூட்டிட்டு கூப்பிடுங்கன்னு. ஆ அதுக்குள்ள படபடன்னு எழுத வேண்டியதெல்லாம் எழுதிருவோம்.
நான் ராஜாதி ராஜனடா. ம், எப்படியோ அந்த பிள்ளைய மாட்டி விட்டாச்சு. இனி இந்த நூடுல்ஸ் அங்கதானே இருக்கு. அம்மையும் கொஞ்ச நேரத்துல போய் படுத்துருவா. மாறி அவளும் ஹோம்வொர்க் எழுதுன்னு முன் ரூமுக்கு போயிருவா. நான் ஒத்தைக்கு தானே இருப்பேன், அந்த அளவு எடுத்து சாப்பிட வேண்டியதா. எப்பா கொஞ்ச நேரம் படுத்துக்கிடுவோம். நம்ம என்னைக்கு படிச்சோம்? இப்ப மட்டும் பசிக்குன்னு சோற தின்னுட்டோம், மாறி நூடுல்ஸ் உள்ள இறங்காதுல, அதான் பசிக்கலன்னு வந்து படிக்கேன்னு வந்தாச்சு. நம்ம பிளான் யாருக்கு தெரியும்?
கள்ள பயல, இதான் உன் பிளானும். நம்மள நல்லா ஏமாத்தியதே இந்த பயலுக்கு பொழப்பா போச்சு. என்ன இன்னைக்கு வெளிய வந்து திங்கான்னு நானும் பாக்கி. கடவுளே, யாருகிட்ட? சபிதா. ஆ என்னம்மா? எட்டி கதவை பூட்டிட்டேன், போ பையன் எடுத்து சாப்பிடு போ. எம்மா இதை மட்டும் எழுதிட்டு போயிரட்டா, நோட்டை திறந்துட்டோம்ல, கொஞ்சம் தான் எழுதணும், எழுதிட்டு போயிறேன். ஆமா அப்ப நீ எழுதிட்டே இரு, நான் கதவை திறந்து விடேன். அவனுக்கு தெரியாம தான் வெளியே பூட்டி இருக்கேன், கதவு வெளியே பூட்டி இருக்கேன்னு தெரிஞ்சுனா ஆட்டம் ஆடிடுவான். போட்டி போய் எடுத்து தின்னு. சரிம்மா போறேன். ஏம்மா இந்த ரெண்டு பிள்ளைகள் மேல வச்சு எனக்கு பெரிய தலைவேதனையா இருக்கம்மா. இதுல முந்தின காலத்துல எப்படிதான் ஏழு எட்டு பத்துன்னு பெத்து போட்டாவளோ தெரியல. வளர்க்கறதுக்குள்ள உயிர் போயிருக்கும், பாவம் தான். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே இருந்து போன் பார்த்துட்டு இருக்குது. பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை ஆரம்பிக்க போகுது. நம்மளா சொல்லாம ஒரு நாள் கூட புக் எடுத்து படிக்க மாட்டேங்கா. ஏடி
யாமிட்டி வந்த உடனே இப்படி கோவப்பட்டு நிக்க?
நாளைக்கு பரீட்சை தானடி, போன் பார்த்துட்டு உட்கார்ந்திருக்கா, தமிழ் பரீட்சை தானே.
இப்பதான் வந்தேன்னு வந்த உடனே கொஞ்ச நேரம் கூட இருக்க கூடாதோ? உடனே புக் எடுத்து படிக்கணும்.
இது அறிவு இருக்காட்டி, Public Exam இப்படி இருந்து போன் பார்த்துட்டு இருக்கா பாரு. இம்மா நாமளும் எப்படி உளுந்து உளுந்து படிச்சேன்.
தமிழ் படிச்சதுனே எனக்கு எல்லாம் தெரியும்னே, நான் ஏற்கனவே எல்லாம் தரவா கம்ப்ளீட் பண்ணியாச்சு படிச்சு.
ஒரு வாட்டி கிழிச்சிருப்பா. அப்படியே நீ படிச்சாலும் திரும்ப ஒருக்கா ரிவைஸ் ஆவது பண்ணணும்லாட்டி. எப்படி மெத்தனமா இருக்கா எம்மா. இது மாதிரிலாம் என்னால இருக்கவே முடியாதுமா.
உன்னால இருக்க முடியாதுன்னா நின்னுட்டே இரு. என்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கா, பேசாம போ அவன் வேலையை பார்த்துட்டு. அம்மையும் ஒண்ணும் சொல்லல, இவ யார் என்னையும் சொல்றதுக்கு?
அம்மைக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு அவளை ஏமாத்திட்டு இருந்தேன். அவையில நல்லா படிச்சிருந்தா இப்படியே இருந்து விடுவா உன்னைய. ரெண்டு சாத்து சாத்தி இருக்க மாட்டாவே. இப்ப அம்மிட்ட போய் சொல்லி.
எம்மா தாயி நான் படிக்கேன்.
சரி வெளியே போனா துணி மாத்தணும்.
ஏன் அந்த ரூம்ல போய் மாத்து, நான் படிக்க போறேன்.
இந்த ரூம்ல தானே துணி எல்லாம் இருக்கு.
ஏன் எடுத்துட்டு போய் அங்க போய் மாத்து.
முடியாது, வெளியே போ.
சை, அக்காய பறந்துட்டாளாம், ரொம்ப சீன் பொடியா.
ச்சே, என்ன பிள்ளையம்மா இவ. எடி அங்க போய் போன் பார்த்துட்டு இருக்க கூடாது, ஒழுங்கா புக் எடுத்து படிக்கணாமா.
தெரியும் தெரியும் போ.
துணியை மாத்திட்டு போய்கிட்டு இன்னைக்கு இவள சும்மா விடக்கூடாதுல. எல்லா கொஸ்டினும் கேட்டு பார்க்கணும் தெரியுதான்னு பாப்போம். இந்த பியார் அந்த பிள்ளைகள் இங்கிலீஷ்ல பதிச்சு போட்டிருக்கோ, பாக்கையும் தெரியலையே. வந்துட்டியா? உன்னை தான் கூப்பிடணும்னு நினைச்சேன். மக்கா இந்த கோமதி நம்பர் இதுல இருந்து எடுத்து தாட்டி இங்கிலீஷ்லயே பதிச்சு போட்டிருக்கிறியே.
ஏமா பேசாம போயிருங்காமா. வீட்டுக்கு வந்தோடனே அங்க ஒருத்தி படி படின்னு என்ன உயிர் எடுத்துட்டு இருக்கா, நீங்க இருந்துகிட்டு பியார் எடுத்துடணுமா உங்களுக்கு? பேசாம இருங்கம்மா.
எடி படிக்க சொல்லுதெல்லாம் ஒண்ணு உயிரெடுக்க மாதிரியாட்டி இருக்கு.
ஸ்கூல்ல இவ்வளவு நேரம் படிச்சு தானே வந்திருக்கேன், வீட்டுல கொஞ்ச நேரம் கூட சும்மா இருந்துட கூடாதோ? போனை எடுத்த உடனே படி படின்ட்டு கிடந்து அழுகிட்டு கிடக்கா. வந்த உடனே சும்மா இருக்க சொல்லுங்கன்னு அவளை. எனக்கு படிக்க தெரியும்.
எடி ஒரு மூத்த அக்கா சொன்ன கேளு. அவ பன்னெண்டாப்புல எவ்வளவு மார்க் எடுத்தா அத மாதிரி எடுக்கணும் தானே உன்னையும் படிக்க சொல்லியா? அவளுக்கு என்ன சும்மாயே சொல்லிட்டு இருக்கணும்?
மூத்த அக்கானா அவளோட வச்சுக்கிட்ட சொல்லுங்க. ஏன்ட்டு வந்துட்டு அவ வாலித்தனத்தெல்லாம் காணிக்க விடாதாமா.
அம்மா உனக்கு என்ன கிட்டி பரிச்சை?
நாளைக்கு
நாளைக்கு பரிச்சை வச்சுட்டு நீ இப்படி உட்கார்ந்திருக்கிறியா? விளக்குமார் பிஞ்சு பேர மோளே. ஒழுங்கு மரியாதைக்கு புக் எடுத்து படி. என்ன பரிச்சை முதல்ல?
தமிழ்.
போய் படிடி.
சே, இவி அதுக்கு மேல இருக்காவ. இந்த வீட்ல நம்மளுக்கு நிம்மதியே கிடையாது.
கூறுகட்ட கழுத, நாளைக்கு பரீட்சை வச்சுக்கிட்டு அது பாட்டுக்கு அங்கங்க திரிவ. நானும் மார்ச் மாசத்துக்கு இன்னும் நாலு கிடக்குன்னு நினைச்சிட்டேன். மார்ச் ஒண்ணு அப்ப நாளைக்கு. ஆமா, அந்த பிப்ரவரி மாசத்துல இருபத்தொன்பது நாள் தானே உண்டு. நானும் கூட ரெண்டு நாள் கிடக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன். எம்மா, ஆ வாமக்கா. ஏமா ஒரு மாதிரி கோவமா இருக்கிறியே? நான் பெத்தது இளையது கழுத இருக்குல, அது படிக்காம இங்க வந்து இருந்துகிட்டு உன்னையே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க மக்கா. நாளைக்கு பரீட்சையா? எனக்கும் தெரியாத பத்துக்க தெரிஞ்சுன்னு வந்தோடனே படிக்க சொல்லிருப்பேன். அவ அப்படிதாம்மா, இப்பமெல்லாம் நல்லா போன் பார்க்க ஆரம்பிச்சிட்டா. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, போனை ஒளிச்சு வச்சிருங்கம்மா. இனி ஒரு ஒரு மாசத்துக்கு அவளுக்கு போனே கொடுக்காண்டா. பரீட்சை எல்லாம் முடியட்டு அதுக்கப்புறம் அவ போன் பார்க்கட்டு. ஆமா ஆமா, அப்படிதான் செய்யணும்னு நானும் நினைச்சிருக்கேன் மக்கா. நாளைக்கு அவ வீட்டுக்கு வரட்டு, போன் இருக்காதுல, ஒளிச்சு வச்சிருக்கேன். ஆட்டு ஆட்டு. ஏன் திடீர்னு எந்திரிச்சு நிக்க? எம்மா, மகை சட்டை வெளியே நிக்காம பத்துடுங்க. அந்த பயல வந்து வாங்குன்னு சொன்னவ நான் துணி மாத்திட்டு வாரேன்னு சொன்னேன். இந்த சர்மி பிள்ளைக்கு உத்தரத்துல அது மறந்தே போயிட்டே. நான் போய் தூக்கிட்டு வரேன்னு அந்த பயல. ஏன் அவ உள்ள வர வேண்டியதுதானே? வெளியே அப்படியே அடிக்க காமிச்சிட்டு நிக்காம நான் போய் தூக்கிட்டு வரேன். ஆட்டு ஆட்டு. என்ன மகை சட்டையை காணல, அதுக்குள்ள போயிட்டாவளோ? ஐயே, கோவத்துல போயிருப்பாவளோ? போய் எதுக்கும் வீட்டுல போய் பாப்போம். மகை சட்டை, ஐயே, இவ இங்க மாற போறா. நல்ல வேளை பார்க்க முன்னாடி வீட்டுக்குள்ள ஓடிடுவோம். போயிட்டானா? ஆ போயிட்டான். எம்மா, இப்பதான் உயிரே வருது. நல்ல வேளை பார்க்கல. சந்தியா, ஆ ஏத்தே, உள்ள வர வந்தா மாதிரி யாமக்கா வெளியே ஓடி வந்துட்டா. ஆ அதுவா, தம்பிய பார்க்க வந்ததே. தம்பி இப்பதான் உறங்கினாமா. உங்க வீட்டுக்கிட்ட நின்னுட்டு இருந்தோம்ல, உறக்க வர மாதிரி கண்ணை கசக்கிட்டு கொட்டாய விட்டானா. அந்தால கொண்டு வந்து தொட்டில ரெண்டு ஆட்டு தான் ஆட்டுனே, அந்தால உறங்கிட்டான் பத்துக்க. அப்படியா தே? அப்ப முழிச்சதுக்கு அப்புறம் வந்து வாங்கிட்டு போட்டா? ஆ சரிம்மா, முழிச்சதுக்கு அப்புறம் நானே கொண்டு வந்து உங்க வீட்டுல தாரேன்னு. ஆ சரி, நான் இப்ப எங்க வீட்டுக்கு போறேன். ஆ சரிம்மாக்கா போ. ஆ உள்ள அவ்வளவு பாத்திரம் கிடக்கு, போய் கழுவுவோம். இவர் என்ன காணலையே, எந்த ஆளு போனாருன்னு தெரியல. வீட்டுக்கு இன்னைக்கு வந்து கிட்டுட்டு கொஞ்ச நாள் அடி உத ஒண்ணு இல்லாம இருக்காருல, பையன் விட்டு போயிருக்கான். இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டு சாத்தி புரியும்.